ஐயப்பன். ஐயப்பனை பற்றி சில விவரங்களை சொல்லுமாறு பலர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டார்கள். அவர்களுக்கான பதிவு இன்றைய பதிவு. சுவாமி ஐயப்பன் இருக்கும் சபரிமலை கேரளாவில் உள்ள மேற்கு மலை தொடர்களில் பந்தனம் திட்டா என்ற மாவட்டத்தில் உள்ள ஒரு புண்ணிய தலமாகும். மகிஷியை வதம் செய்த பிறகு சுவாமி ஐயப்பன் தியானம் செய்த இடமே சபரிமலை என்று சொல்லப்படுகிறது. மஞ்சள் மாதா சன்னதி ஐயப்பன் சன்னதிக்கு பின்புறம் உள்ளது. இந்த தேவியை மாளிகாபுரத்தம்மன் என்று அழைப்பது உண்டு. மகிஷியின் உடலிலிருந்து வெளிப்பட்ட சக்தி ஐயப்பன் முன் மண்டியிட அவளுக்கு மாளிகாபுரத்தம்மன் என்று ஐயன் பெயர் சூட்டி அருளினார். மேலும் ஐயப்பனை திருமணம் செய்ய காத்திருக்கும் கன்னி தெய்வமாகவும் திகழ்கிறாள். இங்கு மஞ்சள் பொடி தூவி தேங்காய் உருட்டி வலம் வந்து கற்பூரமேற்றி பூஜை செய்ய வேண்டும். இந்த மாளிகாபுரத்தம்மன் சன்னதியில் வேண்டிக் கொண்டால் திருமண பாக்கியம் கைகூடும். இந்த சன்னதியில் வைத்து பூஜிக்கப்பட்ட துணியை திருமணமாகாத கன்னி பெண்கள் தைத்து அணிந்து கொண்டால் உடனடியாக திருமணம் கைகூடும். ஜாதக ரீதியாக சனி தோஷம் உள்ளவர்கள் கொடுக்கொட்டி கலைஞர்களை பாடச் செய்து மஞ்சமாதாவை வணங்கி வருவர். இந்த மஞ்சமாதா சன்னதிக்கு பிறகு நவகிரகம் இருக்கிறது. அங்கு வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும். அடுத்தது மணிமண்டபம். மஞ்சள் மாதா சன்னதியின் பின்புறத்தில் மணிமண்டபம் உள்ளது. இந்த இடத்தில்தான் ஆதி காலத்தில் அகத்தியர் லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்தார். இந்த இடத்தில் அமர்ந்து தியானம் செய்தால் அல்லது சுலோகம் சொன்னால் நாம் வேண்டியதெல்லாம் நடக்கும். சபரிமலைக்கு மணி கட்டுவது என்று சொல்லுவது உண்டு. பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை நினைத்து கொண்டு இங்கே மணி கட்ட வேண்டும். இந்த மணியிலிருந்து எழும் ஓசையானது ஐயப்பனிடத்தில் நமது வேண்டுதல்களை எடுத்துச் செல்லும் ஓசையாக இருக்கும். அதனால் குறைகள் தீர்ந்து வேண்டுதல்கள் யாவும் உடனுக்குடன் நடைபெறுவதாக நம்பிக்கை. சபரிமலையில் பிற இடங்களில் மணி கட்டுவதை விட இந்த மணிமண்டபத்தில் கட்டுவதே சிறப்பானதாகும். எப்போதும் தவக்கோலத்தில் அருளும் ஐயப்பன் ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி நாளில் மட்டும் திருவாபரணம் அணிந்து முழு அலங்காரத்துடன் அருள்பாலிப்பார். அன்று மட்டும் தியானத்திலிருந்து சாஸ்தா கண் திறப்பதாக ஐதீகம். அதன் தொடர் நிகழ்வாக வானில் ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும் ஒளிரும். அப்படி ஒளிரும் நட்சத்திரமே சாஸ்தாவாக நம்பப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு மேல் சன்னிதானத்திற்கு எதிரில் உள்ள ஐயப்பனின் 5வது மலையான காந்த மலையில் ஜோதி சொரூபமாக ஐயப்பன் காட்சி தருவார். இதுதான் ஐயப்பனை பற்றிய சுருக்கமான விவரங்கள். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்போடு நாளை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.